கேட்குறாங்க. தமிழ் மறவன் எழுதிய ஆறுகள் பின்னோக்கி ஓடுவதில்லை. ஆறுகள் நீர்நிலைகளுக்கு நப்பத்தான் தெரியும், கடலில் போய் கலக்கத்தான் தெரியும் ஒழியோ திரும்பி செல்ல நதிகளுக்கு தெரியாது. ஆறுகள் பின்னோக்கி செல்வதில்லை. அதுதான் அதில் அவர் எழுதிய வரிகள் காலத்தால் அழியாதவை. என் தாய் நிகர் தலைவர் பற்றி எழுதியது. பாடும் பறவைகளின் பைந்தமிழ், நாடும் இளைஞர்களின் நம்பிக்கை, எதற்கும் அஞ்சாத இளஞ்சிங்கம், புதருக்குள் தூங்காத புலிமறவன், போதிமரத்தில் அமராத புத்தபிரான், டில்லி கொடுமுடியை திணறடித்த போர்வீரன், வெல்லும் சொல்லுக்கு விளைநிலம், அருள் நெஞ்சம் சுரக்கும் அமுதூற்று, அணு குண்டுக்கும் அஞ்சாத நெஞ்சம், வவுனியக் காட்டில் வலம் வந்த வேங்கை, வரலாற்று நாயகன், வாழும் தலைமுறைக்கு மட்டுமல்ல வருங்கால தலைமுறைக்கும் வழிகாட்டி. எங்கள் மழைக்கும் வெயிலுக்கும் கிடைத்த குடை, விடுகதையாய்ப் போன தமிழரின் கேள்விக்கு கிடைத்த விடை. அடக்க முடியாத கடலலையின் பெருமுழக்கம், தவிர்க்க முடியாத விரிவானம், இருள் மூடாத விடியல், இரண்டெழுத்தாலான திருக்குறள். லட்சிய தலைவர் வைகோ, உயிருள்ளவரை வைகோ, இதயமும் இதயத்தில் இருக்கும் அனைத்து அறைகளும் வைகோவின் நான் நாதை ரவிராமச்சந்திரன்.